Welcome to class 10th Maths Topper. இப்போ வந்து நம்ம தமிழில் வந்து இந்த அலகிடுதல் வந்து தப்பு பண்ணுறீங்க இல்லைங்களா, அதுக்காக தான் இந்த வீடியோ. குறில் நெடில் தெரிஞ்சுக்குங்க, அப்புறம் நம்ம அலகிடுதல் வந்து நமக்கு ஈஸியாயிரும். குறில் நெடில் எப்படி பிரிக்கணும்னா, அ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ அங்கே தான் வரும், ஐ அங்கே தான் வரும், ஓ ஓ, ஔ. அதாவது இங்கிலீஷில் எப்படி ஏஇ ஐஓயு வருதோ, 5 எழுத்து வருதோ, அதே மாதிரி தமிழ்லையும் குறில் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள்ல 5, நெடில் எழுத்துக்கள் பேலன்ஸ் 7, இப்படி தான் பிரிக்கணும். அ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ, ஓ ஓ, ஔ, இப்படி தான் பிரிக்கணும். இதே மாதிரி தான் உயிர்மெய் எழுத்துக்கள்லையும் வரும். இங்கே பாருங்கள், ஒரு வரிசையை மட்டும் புரியக்கா எழுதிக்கிறேன். இதுவும் அதே மாதிரி தான் 5, இங்கே 7. கக்கா, கிக்கி, குக்கு, கே கே, கை, அதே சவுண்டு தான். கொக்கோ, கௌ. இங்கே பாருங்கள் எப்படிங்க, ஆ கா, ஆ கா, இ கி, ஈ கி, உ கு, ஊ கு, ஏ கே, ஏ கே, ஐ வந்து கை, ஓ கோ, ஓ கோ, ஔ கௌ. இந்த மாதிரி தான் வந்து பிரிக்கணும். குறில் எழுத்துக்கள் 5, அதாவது உயிர்மெய் எழுத்துக்களை குறில் 5, நெடில் 5. இதே மாதிரி தான் எல்லா வரிசைக்கும். ஞா வரிசை, ஞா சச்சா, எந்த வரிசையாக இருந்தாலும் இதே மெத்தட் தான். இதை தெளிவாக ஒரு டைம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அலகிடுதல் வந்து உங்களுக்கு டீப்பாக ஒரு ஃபுல் வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். தமிழில் உள்ள இலக்கணமும் நாங்கள் உங்களை சொல்லித்தரோம். அதே மாதிரி மேக்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 90+ வாங்குறதுக்கு என் வீடியோ வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் போட்டுட்ருக்கோம். நீங்கள் வந்து வீடியோ வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து 90+ ஸ்கோர் பண்ண முடியும். All the best. Half yearly வரப்போது, கூடிய சீக்கிரமே ஆனுவல் வந்துடும். ஸோ தெளிவாக படிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.